சார் எந்திரம் வச்சுட்டாங்க சார், தகடு வச்சுட்டாங்க சார், பிளாக் மேஜிக் பண்ணிட்டாங்க, அல்லது ஏவல் விட்டுட்டாங்க, என்னால் செலவு பண்ண முடியலை, அல்லது செலவு பண்ணது பலிக்கலை, இதெல்லாம் இந்த கம்ப்யூட்டர் காலத்தில் நடைமுறைக்கு உண்டா? உண்டோ இல்லையோ அவஸ்தைப்பட்டவனுக்கு தான் சார் தெரியும் இதெல்லாம். இங்கே வந்து வணங்கிட்டாலே அங்கே இருக்கக்கூடிய எந்திரம், தீய சக்திகள் கொண்ட எந்திரம், தீய சக்திகளுடைய ஏவல்லாம் பஷ்பமாக்கி அந்த இடத்த புனிதப்படுத்திடுறார். அப்படி ஒரு அற்புதமான ஆலயம். இந்த ஸ்தாபனத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பேரும் தன் வியாபாரம் சிறப்பு பெற, கந்திஷ்டி இல்லாமல் இருக்க வாரத்தில் ஒரு முறை சார் ஈஸ்வரன் பற்றம் பெற்றதுனால் சனி பகவானை சனிக்கிழமையில தான் போய் பார்க்கணும், சனி ஓரையில் தான் போய் பார்க்கணும் அப்படின்னு கணக்கே கிடையாது. எனக்கு ஏழரை சனி, எனக்கு அர்த்தாஷ்டம சனி, நான் போய் பார்க்குறதா, நான் சைடில் இருந்து பார்க்கணும். கடவுள் தான் நமக்கு டைம் குறிக்கணும், நம்ம கடவுளுக்கு டைம் குறிக்கக்கூடாது. நம்ம மனதை உள்ளமாகவும் சுத்தமாகவும் வைத்துக்கொண்டு நமக்கு இந்த மாதிரிலாம் ஒரு இடர்பாடு இருக்குன்னு ஒரு ஐயப்பாடு ஏற்பட்டுச்சுன்னா மனதார உள்ளமாற அவனுக்கு ஆலயத்துக்கு சென்று. எம்டிவி நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். சார் எந்திரம் வச்சுட்டாங்க சார், தகடு வச்சுட்டாங்க சார், பிளாக் மேஜிக் பண்ணிட்டாங்க, அல்லது ஏவல் விட்டுட்டாங்க, என்னால் செலவு பண்ண முடியலை, அல்லது செலவு பண்ணது பலிக்கலை, இதெல்லாம் இந்த கம்ப்யூட்டர் காலத்தில் நடைமுறைக்கு உண்டா? உண்டோ இல்லையோ அவஸ்தைப்பட்டவனுக்கு தான் சார் தெரியும் இதெல்லாம். இதுக்கு கடன் வாங்கி செலவு பண்ணி கூட கஷ்ட நஷ்டத்தில் இருக்கிறேன் சார். இன்னும் ஒரு படி மேலே போய் இந்த ஆகுன கடன்னால் அது பொண்ணவங்களை அழிக்கிறதுக்கு என்ன வழி சார்? இப்படின்னா மனிதனுடைய தீய எண்ணங்கள், தீய சக்திகள் போய் கொண்டிருக்கிற அளவுக்கு இந்த மே சொன்னக்கூடிய இந்த விஷயங்கள் மனிதனுக்கு பாடாய் படுத்தி கொண்டிருக்குது. இதற்கு ஒரு ஆலயம் இருக்குது, இதற்குமா ஒரு ஆலயம்? ஆச்சரியமாக இருக்கே. எந்த ஒரு சிறப்பு நிகழ்ச்சியும் நம் எம் சேனலில் மட்டுமே நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு ஆலயம். இந்த பொதுவாக இந்த ஏவல், பிளாக் மேஜிக், இந்த பில்லி சூனியம், இந்த எந்திரம் தகடு, இதுக்கெல்லாம் ஜாதக ரீதியாக எடுத்துக்கிட்டோம்னா கேது, சில பேர்த்துக்கு சர்ப்ப கிரகத்தினுடைய பார்வை, சில கிரகத்துக்கு சுப கிரகங்கள் மறைவு, இப்படிலாம் இருந்தாலும் பிரதானமாக சனி பகவானே இதற்கு காரணம் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த சனி பகவானே தன்னை வந்து வணங்குறவங்களுக்கு தானே எந்திர ரூபமாக இருந்து இங்கே வந்து வணங்கிட்டாலே அங்கே இருக்கக்கூடிய எந்திரம், தீய சக்திகள் கொண்ட எந்திரம், தீய சக்திகளுடைய ஏவல்லாம் பஷ்பமாக்கி அந்த இடத்த புனிதப்படுத்திடுறார். அப்படி ஒரு அற்புதமான ஆலயம். நிறையா பேர் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. சனி பகவானுக்கு உண்டான ஆலயம் அப்படின்னா திருநள்ளாறு. அதெல்லாம் காட்டிலும் மிக பவரான ஆலயம் அப்படின்னா சனி பகவான் சுயம்பா தோன்றியக்கூடிய குச்சனூர். இதை தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். எந்திர சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய பட வீட்டுக்கு போக வழியில் சந்தவாசல், இன்னும் தெளிவாக சொல்கிறேன், திருவண்ணாமலையிலேருந்து வேலூர் போகிற வழியில் சந்தவாசல் அப்படின்னு ஒரு ஸ்டாப் உண்டு. அந்த சந்தவாசலில் இறந்து ஷேர் ஆட்டோவில் சந்தவாசல் டு ஆரணி போகக்கூடிய ரூட்டில் எந்திர வடிவமாக சனி பகவான் இருக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு, மிகப்பெரிய வலுப்பெற்ற ஆலயம். இப்படி இந்த வலுப்பெற்ற ஆலயம் எந்திர சனி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சனி பகவான் எவ்வளோ கருணை உள்ளம் பொருந்தியவர் பாருங்கள். பொதுவாக சனி ஆலயத்துக்கோ சனி கோவிலுக்கோ சென்றால் சனீஸ்வரன் அப்படின்னு சொல்லணும், சனின்னு சொல்லக்கூடாது அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அதெல்லாம் காட்டிலையும் அவரை மரியாதை நிமித்தமாக வணங்கணும்னா காக்கை பகவான், காக்கை பகவானே போற்றி அப்படின்னு சொல்கிறது இன்னும் சிறப்பு. அப்போ சனி பகவானுக்கு எவ்வளோ ஈஸ்வரம் பற்ற பெற்றாலும் எவ்வளோ பயம். நான் என்னுடைய நிகழ்ச்சியில் சனி பகவானை நேராக கும்பிட்டா எப்படி, சனி பகவானோட வழிபாடு முறைகள் எப்படின்னு நிறைய உங்ககிட்ட கொடுத்துருக்குறேன். இந்த எந்திர சனி பகவானுடைய கருணை என்னன்னா, சனி பகவானை கூப்பிட்றதுக்கே இப்படி இருக்கும் பொழுது அவருடைய பிரசாதங்களை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாது. இப்படி சொல்லுவாங்க, விட்ட சனி விடாது, தொட்ட சனி கிடாது, எட்ட சனி இடாது, இப்படி ஏதோ வாய்மொழி பலமூர்த்தியாக எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சில ஆலயத்தில் இவர் வரப்பிரசாதி, இவருடைய பிரசாதத்தை வாங்கி கொண்டு வீட்டில் வைத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிகழ்வும் நடைமுறையில் இருக்குது. ஆனால் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேர்த்துக்கு சனி பகவானுடைய பிரசாதம், சனி நம்மளை விட்டு விலகணும், ஆனால் சனி ஆகாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்கத்தான் செய்கிறாங்க. இவ்வளோ விஷயம் ஏன் சம்மந்தம் இல்லாமல் சுற்றி வரேன் அப்படின்னா, என் பிரசாதத்தை கூட நீ எடுத்துகிட்டு போக மாட்ட, நான் உன்னை பிடிச்சிக்குவேன், ஆனால் நீ என் கோயிலுக்கு வந்தால் உன் வீட்டில் இருக்கக்கூடிய எந்திரத்தை செயலிழக்க வைப்பேன்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஆலயம்னா இந்த எந்திர சனி பகவான் கோயில். அது ஒரு வீட்டில் தெரிந்தோ தெரியாமலோ ஒரு எந்திரம், அதாவது நம்ம ரொம்ப காலத்தை நம்ம வாங்கியிருப்போம், அல்லது இந்த எந்திரம் அப்படிங்கிறது தகடு செய்து குழி தோண்டி புதைப்பது மட்டும் அல்ல, கந்திஷ்டி, ஓவல், பொறாமை, அது போக ஏவல் விடுறது, பிளாக் மேஜிக்கு, இது எல்லாம் ஒரு வகை வட்டம், ஒரு வகை எந்திரத்துக்குள் அடங்கும். இதெல்லாம் இருக்குது. இந்த கம்ப்யூட்டர் காலத்தில் இதெல்லாம் எழுபத்தஞ்சு பர்சன்ட் சாத்தியம் இல்லை. கந்திஷ்டி வேணால் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இருக்குதா இல்லையாங்கிறது ஒரு விவாத மேடையில் கூடிய சீக்கிரம் உங்களை சந்திக்கிறேன்.
ஆனால் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கு பரிகாரமோ பிராசித்தியமோ ஹோமமோ யாகமோ வளர்த்து நிவர்த்தி ஆகலை, அல்ல அதனால தான் நான் பாதிக்கப்பட்டு என் கால் வரல, கை வரலை, அல்லது பேச்சு வரல, அல்லது என் மனைவி என்னை பிரிந்து விட்டு போய்விட்டாள், அல்லது என் பிள்ளை என்னை விட்டு ஓடிவிட்டது, இப்படி நிறைய நிகழ்வுகள் இருக்குது. தனக்கு கஷ்டம் வரும் பொழுது நம்ம வந்து ஒரு வகை ஏதாவது ஒரு குறைபாடுகளை மிகைப்படுத்தி பேசி அதுதான் நடைமுறைன்னு எடுத்துக்கிறோம். குறிப்பாக சனி பகவானை தாக்குறோம் கடந்து. அது சனியினால் தீய பலன்கள் உண்டு என்னாலும் அவன் நீதிமான், அவனைப் போல் கொடுப்பார் இல்லை. ஆனால் அவன் தண்டித்து கொடுப்பான், ஆனால் தண்டித்து கொண்டே இருக்க மாட்டான். இதை நன்கு நினைவில் வச்சுக்கணும் கடந்து. சார் இதெல்லாம் விட்டுருங்க, என் வீட்டில் ஒரு எந்திரம் யாரோ செய்து வச்சுட்டாங்க, என் நிலத்துல இருக்குது, விவசாயம் இல்லை, ஆடு மாடெல்லாம் இறந்து போகுதுன்னு சொல்கிறவங்க ஆரணியில் இருந்தும் இந்த கோயிலுக்கு நேரடியாக பஸ்ஸு போக்குவரத்து உண்டு. மதுரை, திருச்சி, தென்காசி இந்த தென் மாநிலத்திலிருந்து வர்றவங்க, திருப்பதி போகிறவங்க வேலூர் வழியாக திருவண்ணாமலை வழியாக வந்து சந்தவாசல் வழியாக தான் வேலூர் போய் திருப்பதி போக முடியும். போகும் பொழுதோ அல்லது வரும் பொழுதோ சந்தவாசல் ஸ்டாப்பில் அனைத்து பஸ்ஸுகளும் இறங்கும். அங்கேருந்து பஸ்ஸு வசதியை காட்டிலையும் சேர் ஆட்டோ நிறையா இருக்கிறவங்க தயவு கூர்ந்து இந்த எந்திர சனி பகவானை போய் வணங்குங்கள். அவருடைய பிரசாதத்தை எடுத்துக்கொண்டு போவதும் போகாததும் உங்களுடைய விருப்பம். ஆனால் நீங்கள் உங்கள் குறைகளை சொல்ல வேண்டாம். என் வீடு இப்படி இருக்குது, அபிவிருத்தி இல்லாமல் இருண்டு போய் இருக்குது, காசு தங்கலை, என் மனைவியும் கணவன் மனைவியாக இருக்கும், பேச்சுவார்த்தை இல்லை, உங்களோட எந்த குறைகளாக இருந்தாலும் அவர் கோயிலை நோக்கி போய் அவருடைய கோயிலை உள்ளே நுழைஞ்ச உடனே அங்கே இருக்கக்கூடிய தீய சக்தி, அங்கே இருக்கக்கூடிய எந்திரம் செயலற்று போகக்கூடிய அற்புதமான நிகழ்வு இன்னும் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஆலயத்துக்கு பேர் எந்திர சனி பகவான் பேர். இந்த பகவான் வந்து ஒரு எந்திர ரூபத்தில் ஒரு நீண்ட ஒரு அமைப்போடு இங்கேருந்து நமக்கெல்லாம் காட்சி கொடுத்துட்ருக்கிறாரு. பெரிய கோயிலில் இருக்கிற மாதிரி அபிஷேக ஆராதனை உண்டு, கோயிலில் நல்ல இடவசதிகள் உண்டு. இந்த ஆலயத்துக்கு சென்று தீபங்கள் போடுவதை காட்டிலும் இந்த ஆலயத்துக்கு நுழைந்த உடனே உங்களுக்கு உங்களுக்கு இப்போ ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, சனி ரெண்டு ஏழு ஒன்பது பதினொன்றில் பார்வை எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு தசாபுத்தியல் தசைகள் நடப்புக்கு போக உங்கள் ராசிக்கு சனியே சாதகமற்ற நிலையில் இருந்தால் கூட உங்கள் இல்லமும் உங்கள் உள்ளமும் உங்கள் குழந்தையும் உங்களுடைய குடியிருப்பும் உங்களுடைய குடும்பமும் பாதிக்கப்பட்டு இருந்தால் இந்த சனி பகவான் கோயில் உள்ளே நுழைந்த உடனே தீய சக்திகள் செயல்பட்டிருக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு நடந்து கொண்டிருக்கு. குறிப்பாக வியாபாரிகளுக்கு வியாபார ஸ்தாபனம் அப்படின்னு பேர். நம்ம வியாபாரம் பண்ணுற இடத்துக்கு பேர் ஸ்தாபனம்னு பேர்.
இந்த ஸ்தாபனத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பேரும் தன் வியாபாரம் சிறப்பு பெற கந்திஷ்டி இல்லாமல் இருக்க வாரத்தில் ஒரு முறை, சார் ஈஸ்வரன் பற்றம் பெற்றதுனால் சனி பகவானை சனிக்கிழமையில தான் போய் பார்க்கணும், சனி ஓரையில் தான் போய் பார்க்கணும் அப்படின்னு கணக்கே கிடையாது. எனக்கு ஏழரை சனி, எனக்கு அர்த்தாஷ்டம சனி, நான் போய் பார்க்குறதா, நான் சைடில் இருந்து பார்க்கணும். கடவுள் தான் நமக்கு டைம் குறிக்கணும், நம்ம கடவுளுக்கு டைம் குறிக்கக்கூடாது. நம்ம மனதை உள்ளமாகவும் சுத்தமாகவும் வைத்துக்கொண்டு நமக்கு இந்த மாதிரிலாம் ஒரு இடர்பாடு இருக்குன்னு ஒரு ஐயப்பாடு ஏற்பட்டுச்சுன்னா மனதார உள்ளமாற அவனுக்கு ஆலயத்துக்கு சென்று தன்னுடைய கைகால்களை கழுவிட்டு உங்களால் முடிந்தால் தேங்காய் பழமும் அங்கே இருக்கக்கூடிய ஆச்சாரியார் அங்கே இருக்கக்கூடிய பூஜகருக்கு உங்களால் முடிந்ததை, ஏன்னா சனிக்கு என்ன பிடிக்கும்னா ஊனமுற்றவனுக்கு உதவி செய்கிறவனும் பிறருடைய ஜாதகத்தை பார்க்கக்கூடிய ஜோசியர்களுக்கு உதவி செய்வதும் தனக்கு அர்ச்சனை பண்ணி தனக்கு அபிஷேக ஆராதனை பண்ணுறவனுக்கு உதவி செய்வதும் சனி பகவானுக்கு மிகவும் பிடிக்கும். இப்படி செய்யும் பொழுது அவர் செய்கிறவங்களுக்கு ஏற்படக்கூடிய கெடுபலனை உடனே நீக்கக்கூடிய ஆற்றல் இந்த ஆலயத்துக்கு உண்டு என்பதை வலியுறுத்தி, எந்திரமும் தந்திரமும் பொய்க்கும் மனதும் வாழ்க்கையும் ஜெயிக்கும் என் அப்பன் எந்திர சனி பகவானை வணங்கினால் இது நடக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் திருப்புவனம் கோரக்நாத அடிமை ஆனந்தாழ்வார். வணக்கம்.